ஹலோ மக்களே, தினம் ஒரு திட்டம்லாம் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜல்ஜீவன் திட்டம் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம், அதாவது மத்திய அரசோட திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக பகுதியில் இருக்க எல்லா வீடுகளுக்கும், அதாவது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு மினிமம் ஐம்பத்தஞ்சு லிட்டர் குடிநீர் வழங்குறத வந்து இம்பார்ட்டன்ஸாக வச்சு தான் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட இலக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இது வந்து கொடுக்கறதுக்கு வந்து எய்ம் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட்டில் வந்து திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்திற்கான நிதி பகிர்வு, அதாவது திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தோம்னா, பணிகள் மேற்கொள்றதுக்காக மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே வந்து ஐம்பது சதவீதம் நிதி வந்து கொடுக்குது. அப்புறம் ஆதரவு அப்புறம் ஆதரவு மற்றும் நீர்த்தர மேலாண்மைக்காக மத்திய அரசு வந்து அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் வந்து நிதி வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் எந்த எந்த துறை வந்து செயல்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தான் வந்து இது இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்படுத்துது. திட்டத்தோட மாநில தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் வாரியத்தோட மேலாண்மை இயக்குனர் தான் இதோட தலைவர். இது வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் எவ்வளோ வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எழுபத்தெட்டு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம் வந்து இணைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தில் வந்து இந்த தண்ணி குடிநீர் விநி விநியோகம் அப்புறம் பராமரிக்க பராமரிப்புக்காக மாதம் எவ்வளோ ரூபாய் வா வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது ரூபாய் வந்து வாங்குறாங்க. அப்புறம் இந்த திட்டத்தின் மூலமாக நூறு சதவீத குடிநீர் இணைப்பு பெற்ற முதல் மா முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கோவா. அப்புறம் முதல் யூனியன் பிரதேசம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா தாத்ரா நாகர் ஹவேலி, டாமன் டயூ. இது ரெண்டுமே வந்து இந்த யூனியன் பிரதேசம் மாநிலம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து நூறு சதவீதம் குடிநீர் இணைப்பு பெற்றுச்சு. அப்புறம் திட்டத்தோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திட்டத்தை இந்த திட்டத்தோட முதல் இந்த திட்டத்துக்கு முதல் என்ன பேர் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரிதப்படுத்தப்பட்ட கிராமப்புற குடிநீர் வழங்கல் திட்டம் அப்படின்னு தான் பேர் இருந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். இதை அப்புறமா வந்து மறுசீரமைப்பு பண்ணி தேசிய குடிநீர் திட்டமாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து இதுக்கும் ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னு பேர் வந்து மாற்றி இது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த தேசிய குடிநீர் திட்டத்தோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே எல்லா வீடுகளுக்கும் போதுமான பாதுகாப்பான குடிநீரை க கிடைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து திட்டத்தோட முக்கிய நோக்கமே. இந்த திட்டத்தை வந்து யூஎனோட சேர்த்து தான் வந்து இந்திய அரசு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.